அவள் வாழ போராடினாள். ஜார்ஜியா அவளை கொல்ல தேர்ந்தெடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ஜிம் குரோ சட்டங்கள் அமலில் இருந்த ஜார்ஜியா, நாற்பத்தி நான்கு வயதான லீனா பேக்கர் ஒரு கருப்பின பணிப்பெண் மற்றும் மூன்று குழந்தைகளின் ஒற்றை தாய், வன்முறை மற்றும் குடிப்பழக்கத்திற்கு பெயர் போன வெள்ளையின ஆலை தொழிலாளி ஏர்னஸ்ட் நைட்டிடம் அவர் வேலை செய்தார். அவன் அவளை அடைத்து வைத்தான், அடித்தான், மீண்டும் மீண்டும் பாலியல் வன்கொடுமை செய்தான். ஒரு நாள் இரவு ஆலையில் சிக்கிக்கொண்ட லீனாவை கதவை பூட்டிவிட்டு ஒரு உலோகக் கம்பியை தூக்கினான். பயத்தில் லீனா அவனது கைத்துப்பாக்கியை பிடித்து சுட்டார். அவன் உடனடியாக இறந்து போனான். அவள் ஓடிப்போகவில்லை, விளக்கமளிக்க கெஞ்சினாள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் ஜார்ஜியாவில் உண்மைக்கு மதிப்பில்லை. அவளது விசாரணை ஒரு நாள் மட்டுமே நீடித்தது. நீதிமன்ற குழுவில் இருந்தவர்கள் அனைவரும் வெள்ளையர்கள், அனைவரும் ஆண்கள். சுய பாதுகாப்பு என்பது அனுமதிக்கப்படவில்லை. தீர்ப்பு மின்சார நாற்காலியில் மரண தண்டனை. மார்ச் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அன்று லீனாவின் இறுதி வார்த்தைகள் அந்த அறையில் ஒலித்தன. நான் செய்தது சுய பாதுகாப்பிற்காக. என் கடவுளை சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன். அவர்கள் அவளை நாற்காலியில் கட்டினார்கள். மின்சாரம் பாய்ந்தது. ஜார்ஜியாவின் மின்சார நாற்காலியில் தூக்கிலிடப்பட்ட ஒரே பெண் இவர்தான். அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மாநிலம் மெதுவாக ஒப்புக்கொண்டது, அது ஒரு கொடிய தவறு. அவர்கள் அவளது பெயருக்கு மன்னிப்பு வழங்கினார்கள், ஆனால் அவளது இழப்பை அல்ல. அவளது குழந்தைகள் ஏற்கனவே தங்கள் தாயில்லாமல் ஒரு ஆயுட்காலம் வாழ்ந்திருந்தார்கள். லீனா பேக்கரின் கதை வெறும் வரலாறு அல்ல, அது ஒரு கண்ணாடி. அநியாயம், வீரம் மற்றும் அவளது இறுதி மூச்சு ஏற்கனவே அறிந்திருந்ததை ஒப்புக்கொள்ள பல தசாப்தங்கள் எடுத்துக்கொண்ட ஒரு அமைப்பின் கண்ணாடி. அவள் கொலையாளி அல்ல, அவள் பிழைக்க போராடினாள்.